வணக்கம். சிராசியின் திருமூலர் அருளிய திருமந்திரம், பாடல் எண் இரண்டு, பாயிரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. போற்றிசைத் தின்னுயிர் மன்னும் புனிதனை. பாடியவர் Rajendran Sivaramapillai, திருச்சிற்றம்பலம். போற்றிசைத் தின்னுயிர் மன்னும் புனிதனை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேற்றிசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுதைத்தானையன் கூறுகின்றேனே. கூற்றுதைத்தானையன் கூறுகின்றேனே. இறைவனை புகழ்ந்து தங்களுடைய இசையால் பாடி பக்தி பரவசமாகின்ற அடியவர்களின் உள்ளத்தில் ஈற்றிருக்கும் புனிதமான இறைவன் நான்கு திசைகளுக்கும் அதிபதியான சக்தியின் தலைவனாகவும் மேற்கூறிய நான்கு திசைகளிலே தென் திசைக்கு அதிபதியும் காலத்தின் அதிபதியுமாகிய யமனை எட்டி உதைத்ததால் காலத்தை வென்றவனாகிய இறைவன் என்றும் கூறுகின்றோம்.